இன்றைக்கி என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோன்னா, இன்னா நாற்பது இனியவை நாற்பது. எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இந்த ஒரு வீடியோவே போதும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டெலகிராம் லிங்க்கில் நோட்ஸ் இருக்குது, டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். டெலகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிங்க. இன்னா நாற்பது. ஆசிரியர் கபிலர். பாடல்கள் நாற்பது. கடவுள் வாழ்த்து ஒரு பாடல். பாவகை வெண்பாவகை. இன்னா அப்படின்னா துன்பம். பெயர் காரணம் இன்னது இன்னது இன்னா என நாற்பது பாடல்களில் கூறுவதால் இன்னா நாற்பது எனப்படுகிறது. நாற்பது பாடல்களிலும் எது எது துன்பம் தரக்கூடியது என்பதை பற்றி விளக்குவதால் இது இன்னா நாற்பது என பெயர் பெற்றது. கடவுள் வாழ்த்து. கடவுள் வாழ்த்தில் சிவன், பலராமன், திருமால், முருகன் என்று நான்கு கடவுள்களையும் வணங்காமை துன்பம் என கூறுகிறார். ஸோ கபிலர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த நான்கு கடவுள்களையும் வணங்க வேண்டும் என்று கூறுகிறார். பொதுவான குறிப்புகள். இந்நூல் துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல். இந்நூலில் துன்பம் தரக்கூடிய செயல்களை மட்டும் தொகுத்து கூறுகிறது. இந்நூல் அம்மை என்று வனப்பிற்கு உரியது. கபிலரிடம் சைவ வைணவ பேதம் இல்லை. சங்ககால கபிலரும் இவரும் வேறு வேறு. கபிலர் மொத்தம் ஐந்து கபிலர்கள் இருக்கிறாங்க. சங்ககால கபிலரும் இந்த கபிலரும் வேறு வேறு என்று குறிப்பிடுகிறார். இந்நூலில் நூற்றி அறுபத்தி நாலு இன்னாத செயல்களை கூறப்படுகிறது. இந்த பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எத்தனை இன்னாத செயல்களை கூறப்பட்டுள்ளதுன்னு கேட்டால் நூற்றி அறுபத்தி நான்கு. தமிழில் ஐந்து கபிலர்கள் இருக்காங்க. அவங்க யார் யாருன்னு பார்க்கலாம். பாரி மன்னனை பாடிய சங்க கபிலர். சங்க காலத்தில் பாரி மன்னனை பாடின கபிலர் ஒருத்தர். இன்னா நாற்பது பாடிய கபிலர். இப்போ நம்ம இன்னா நாற்பது எழுதின ஆசிரியர் வந்து ஒரு கபிலர். பதினொன்றாம் திருமுறையில் கூறப்படும் கபிலதேவராயர் ஒருவர். பன்னிரு பாட்டியல் சில பாடல்களை பாடிய கபிலர். பன்னிரு பாட்டியலில் சொல்லக்கூடிய கபிலர் ஒருவர். கடைசியாக அகவற்பா பாடிய கபிலர். மொத்தம் ஐந்து கபிலர்கள் இருக்காங்க. இதுலேருந்து கொஷின்ஸ் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் நோட் பண்ணிக்கிங்க. முக்கியமான லைன்ஸ் என்னென்னு பார்த்துக்கலாம். உண்ணாது வைக்கும் பெரும் பொருள் வைப்பு இன்னா. ஒரு பொருளை தானும் அனுபவிக்காமல் பிறரும் அனுபவிக்க விடாமல் அந்த பொருளை வச்சுருக்காங்கன்னா அந்த பொருள் வைப்பு இன்னா. தீமையுடையார் அருகில் இருத்தல் இன்னா. தீமையுடையோருடன் நட்பு கொள்வதல் இன்னா என்கின்றார் கபிலர். ஊனை தின்று ஊனை பெருக்கல் முன் இன்னா. அதாவது ஊன் அப்படின்னா இந்த இடத்துல மாமிசம். மாமிசத்தை உண்டு நம் நம்மளுடைய உடலை வளர்ப்பது இன்னா என்கின்றார். குளவிகள் உற்ற பிணி இன்னா. குளவிகள்னா இந்த இடத்துல குழந்தைகள். இன்னா பொருள் இல்லார் வன்மை புரிவு. இன்னா பொருள் இல்லார் வன்மை புரிவு.
இந்த பாயிண்ட்ஸை கொஞ்சம் பார்த்துக்க, எக்ஸாமில் கேட்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த பாயிண்ட்ஸை ரிமைண்ட் பண்ணிக்கோங்க. ஆசிரியர் கபிலர், நூற்றி அறுபத்தி நாலு இன்னா செயல்கள், எந்தெந்த கடவுளை வணங்கினார்கள், ஐந்து கபிலர்கள் யார் யார் இருந்தாங்க, இந்த பாயிண்ட்ஸை கொஞ்சம் ரீகால் பண்ணிக்கோங்க. இனியவை நாற்பது. ஆசிரியர் புதஞ்சேந்தனார். பாடல்கள் நாற்பது. கடவுள் வாழ்த்து ஒன்று. பாவகை வெண்பா. பெயர் காரணம் இவை இவை இனியவை பயப்பவை என நாற்பது பாடல்களால் கூறுவதால் இனியவை நாற்பது என பெயர் பெற்றது. எந்தெந்த செயல் வந்து இனியவை அப்படின்னு சொல்கிறாங்களோ அதை நாற்பது குறள்களில் கூறுவதால் இது இனியவை நாற்பது என பெயர் பெற்றது. கடவுள் வாழ்த்து இங்கே சிவன், திருமால், பிரம்மன் ஆகிய மும்மூர்த்திகளை மூவரையும் வணங்குதல் இனியது என கூறுகிறது. இன்னா நாற்பதில் கபிலர் நான்கு கடவுள்களை சொல்லியிருக்கிறாரு. இனியவை நாற்பதில் புதஞ்சேந்தனார் மூன்று கடவுளை சொல்லியிருக்கிறாரு. இப்போது இந்த கொஷின்ஸ் ரெண்டுமே வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாகவும் இருக்கும், கொஷின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்குங்க. பொதுவான குறிப்புகள். இந்நூலில் மொத்தம் நூற்றி இருபத்தி நான்கு இனிய செயல்களை கூறப்படுகிறது. இனியவைனா நூற்றி இருபத்தி நாலு, இன்னாதுனா நூற்றி அறுபத்தி நாலு. பெண்ணை இழிவுபடுத்தி நஞ்சாக கூறும் வழக்கத்தை முதல் முதலாக கூறிய நூல் இனியவை நாற்பது. இனியவை நாற்பதில் முக்கியமான பாயிண்ட்னா பெண்ணை இழிவுபடுத்தி நஞ்சாக கூறும் வழக்கத்தை கொண்டுள்ளது என்று புதஞ்சேந்தனார் கூறுகிறார். முக்கிய அடிகள்: ஊனை தின்று ஊனை பெருக்காமை முன் இனியதே, ஒப்புமுடைத்தாள் மணவாழ்க்கை முன் இனியது, வருவாய் அறிந்து வளர்க்கல் இனியது, தடமென பணத்தோள் தளிர் இயலாரை இடமென்று உணர்த்தல் இனிது. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரெகுலர் அப்டேட்ஸுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க்கில் நோட்ஸ் கொடுத்துருக்கோம், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க.